Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையின் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணத்தை நான் புட்டு புட்டு வைக்க வந்துள்ளேன். அவர் மனதில் இருக்கும் எண்ணத்தை அறியாமல் நீ அவரை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருப்பதை பார்த்து தான் இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த வார்த்தையை கேட்கும்போது உன் மனம் கஷ்டப்படும் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. உன் துணையின் மனதில் எத்தனை கெட்ட எண்ணங்களை கொண்டு இன்னும் இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது மனம் வருத்தமாக இருக்கிறது. இன்னும் சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு யார் என்ன சொன்னாலும் அதன்படியே நடந்து கொண்டு அவர்களின் வழியில் இன்னும் நடந்து கொண்டே இருந்தால் இவருக்கு என்று ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளாமல் இருந்து வருகிறார். பிறரது எண்ணம்தான் இவரின் எண்ணம். இவருக்கு என்று ஒரு எண்ணமே கிடையாது. யார் எதை ஒரு யார் எதை சொன்னாலும் சிறு பிள்ளை போல அதையே செய்து முடிப்பார். இப்படித்தான் இன்று வரை போய்கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவர் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? என்னை விட்டு என் துணையால் வாழ முடியாது. நன்றாக இருந்தாலும் என் காலில் வந்து விழுந்து என் வாழ்க்கையை சீரமையுங்கள் என்று என்னிடம் கேட்கத்தான் போகிறார் என்று சபதமிட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்த அவர்களிடத்தில் இப்படியே இருந்தால் என்று வாழ்க்கை சீராகும். ஒருவருக்கொருவர் போட்டியும் பொறாமையும் இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எப்படி தீரும்? வளர்ந்து கொண்டேதானே இருக்கும். மனம் முழுவதும் கெட்ட எண்ணத்தை உருவாக்கி கொண்டு கெட்ட மனிதர்களோடு சுற்றி திரியும் உன் துணை உன்னை பற்றி அணு அளவு கூட கவலைப்படுவதாக தெரியவில்லை. எப்பொழுது இருந்தாலும் என்னை விட்டு வாழ முடியாது, எத்தனை நாள் இப்படியே இருந்து விடுகிறார் பார்ப்போம் என்ற வார்த்தை மட்டும்தான் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு அவர்களும் கை கொட்டி சிரித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இத்தனைக்கும் காரணமும் அடிப்படையும் உன் துணையாகத்தானே இருக்கிறார். இதுவரை எப்படி நான் உன்னோடு சேர்ப்பது, நீ என்னிடம் கோபப்படுகிறாய். காலதாமதம் ஆகிறதே என்று நான் ஏன் காலதாமதம் செய்கிறேன் என்று புரிகிறதா? எண்ணம் முழுவதும் தீய எண்ணங்களை வைத்து இருக்கும் உன் துணையை நான் உன்னோடு சேர்த்தால் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையை சீரழிக்கத்தான் செய்யும். பிரிந்தே இருந்தாலும் இப்பொழுது ஏனோ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாய். அதனால்தான் உன் துணையின் மனதை முழுமையாக மாற்றி அதன் பிறகு உன்னோடு சேர்ப்பேன் என்று அதுவரை உனக்கு பொறுமையும் இல்லை, கவலைப்படாதே. சற்று காலம் காத்திரு, எல்லாம் மாறும் நேரம் வரும். அவரின் எண்ணமும் மாறும். அப்பொழுது உங்களை ஒன்று சேர்த்து வைத்தால் இனி காலம் முழுவதும் பிரியாமல் இருப்பீர்கள். கோபப்படாமல் பொறுமையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.